KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தான அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல வந்து ஆட்சியாக இருக்கிறார். அதனால உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா வருமானங்கள் வந்து பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் எதிர்பாராத தன லாபங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து குடும்பத்துல வந்து என்னன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தற்போது நீங்க ஏழரை சனியில விரயச்சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. அதனால இந்த சமயத்துல நிறைய மேசராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த திருமணத்தின் மூலமாகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்துல கூட்டு தொழிலின் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத தன லாபங்கள் பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நண்பர்களுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் காதலிக்கிற மேசராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். அதே நேரம் நீங்க பேசுற வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. முக்கியமாக இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா நிலம் சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா செவ்வாயோட சேர்ந்து கேதுவும் இருக்கு, ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் அல்லது ஒரு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்துல இருக்கிற மேஷராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து வேலையில வந்து என்னன்னா நீங்க அனுசரித்து செல்லணும். ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அதனால வேலையில பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அனுசரித்து சென்றால் மட்டும்தான் வேலை பார்க்கும் இடத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்துல யார்ட்டையுமே வந்து என்னன்னா வம்பு வழக்குகள் எதுவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இல்லை என்றால் தேவையில்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே நேரம் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சனி வந்து வக்ரமாக ஆகிறதுனால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக பாத்தீங்கன்னா நட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது. அதே நேரம் விவசாயம் சம்பந்தமான தொழில்கள்ல பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கொஞ்சம் கடினம். சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா 13ஆம் தேதிக்கு பிறகு வக்ரமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் மூலமாக தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சொந்த தொழில வந்து பெரிதாக எதுவும் விரிவாக்கம் செய்யாமல் இருப்பது நல்லது. காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்களை வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மேஷராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் திடீர் அதிர்ஷ்டங்களும் பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
அப்பாவினுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்ப கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும், நன்றாக படிப்பார்கள். அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.